ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏன் லைக் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னா, நிறைய கமல் சார் ரசிகர்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரும், ரெக்கமெண்டேஷன்ஸ் நிறைய காட்டுவாங்க. ஸோ அதனால் நிறையா ஃபேன்ஸ் வந்து உள்ளே வருவாங்க நம்ம சேனலுக்கு அப்படின்றதுனால இதை நான் கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தக் லைஃபு நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபஸ்ட்டு சிங்கிளு கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கேற்ற மாதிரியே டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரும் உட்காந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது கமல் சார், மணிரத்னம் மற்றும் ஏஆர் ரஹ்மான் மூன்று பேருமே சேர்ந்து தக் லைஃப் சிங்கிளுக்கான வேலைகள், அதாவது நம்ம கமல் சாரே எழுதியிருக்கார் போல், அதுக்கு வந்து ரஹ்மான் சார் பக்கத்தில் உட்காந்து மெட் அமைக்க, இந்த சைடு மணிரத்னம் அவர்கள் உட்காந்து அதை ரசிக்க, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபுக்கு எப்போ தான் வரும் வரும் வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? நான் சொன்னேன்ல இந்த வாரம் ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் ஒரு வாரங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இறுதிக்குள்ளே ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, நம்ம சிம்புவும் கமல் சாரும் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், ஒரு பாட்டு, கானா பாட்டு ஞாபகம் இருக்கா, அதுதான் ஷூட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி அதுதான் இப்போ அவங்க ஒர்க் பண்ணுறாங்களான்னு தெரில. அது வந்து பந்தலுக்கு ஈசான மூலை அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்கிறாரு. ரஹ்மான் அதை பார்த்துட்டு ஸ்டன்னாக வர்றாரு, அப்படியே முடியுது. ஸோ மியூசிக்கல் ஜேர்னி ஸ்டார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து போடுறாங்க. ஸோ எந்த மாதிரி பேட்டர்னில் இந்த சாங் இருக்க போகுது அப்படின்றது தான் ஒரு ஹைலைட்டான விஷயம். அந்த குத்துப்பாட்டாக இருக்க போதா, இல்லை வந்து அந்த கேங்ஸ்டருக்கான ஏதாவது ஒரு சாங்காக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் ஒரு அறிவிப்பு நம்ம சொன்ன மாதிரியே முதல் வாரமே நம்ம சொன்னோம், மார்ச் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தக் லைஃபோடைய ஒரு அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு. அது இருந்துச்சா எப்படி, நாங்கள்லாம் அப்பவே அப்படிடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி எக்ஸைட் ஆயிருக்கீங்க தக் லைஃபோடைய அந்த டீசரை பார்த்து அப்படிங்கிறது, அதாவது ஃபஸ்ட் சிங்கிளுக்கான அந்த ஒர்க்கு டீசரை பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து விஜய்க்கு எதிராக கமல் சாரை களமிறக்க டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. நானும் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அது புதுசாக எதுவும் கதை சொல்லியே ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தேன். நான் சொன்னேன்ல, டிஎம்கேக்கு ஆதரவாக கமல் சார் இந்த வருஷம் இருக்க போகிறார், ஏன்னா பிஜேபி விரட்டணுங்கிற மாதிரி பிளான். ஸோ அதனால் இந்த வட்டம் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட தான் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆதரவாக இருக்க போகிறாங்களா இல்லை மக்கள் நீதி தனித்து செயல்பட போகிறாங்களாங்கிறது தெரியல, ஓகேங்களா. ஆனால் நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இவங்களுக்கு ஆதரவாக தான் தெரிவித்தாங்க. ஸோ இதில் எப்படி அப்படிங்கிறது தெரில, நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரில.
ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் விஜய் அவர்கள் டிஎம்கே இப்போ எதிர்க்க ஆரம்பிக்கிறதுனால இன்னொரு நடிகனை வச்சு நம்ம விஜய் எதிர்ப்போம்னு சொல்லிட்டு கமல் அவர்களை வைத்து விஜயை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு அஜெண்டா பிளான் பண்ணுறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜயும் கமல் சாரும் அந்தளவு க்ளோஸான ஒரு நபர்கள், மாற்றி மாற்றி அடித்துக் கொள்ள மாட்டார்கள். இன்னொன்று, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவரை தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுவது அப்படிங்கிறத அவர் பண்ணவே மாட்டார் லைஃப்பில். ஸோ அது வந்து வாய்ப்பே கிடையாது. இவங்க வந்து இந்த பேப்பர் விற்கிறதுக்காக நியூஸ் பேப்பரு அவங்க ஒரு கதையை கட்டுவாங்கல்ல, அப்படி ஒரு கதையை கட்டி விட்டு பண்ணுறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஆப்ஷன் அப்படிங்கிறது மிக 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 குறைவு. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, அவர் வந்து எதிர்க்கிறதுக்கான நேரமும் கிடையாது, அவருக்கு வேலை நிறையா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து இந்தியன் 3 கவலையே பட வேண்டாம். ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு அறிக்கையே வந்து விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்தியன் 3 நான் டேக் பேக் பண்ணுறோம், லைக்காவோ இருக்கலாம் சரி, எனக்கு நாங்கள் பண்ணுறோம், இந்தியன் 3 மேலே எங்களுக்கு ஹோப் இருக்குது. ஸோ சங்கர் சார் மேலேயும் சரி கமல் சார் மேலேயும் எங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நமக்கு கிடைத்த தகவலின்படி வேற லெவலில் அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒர்க்கு வந்து இப்போ மீட்டிங் வருதோ இல்லையோ, அவங்கள வச்சு நம்ம உட்காந்து பேசுகிறோமோ இல்லையோ, அதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. அழகாக போய் உட்கார போகிறாங்களாம், இந்தியன் 3 அவங்க எடுக்க போகிறாங்க, இந்த வருஷத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கமல் சாருக்கு இந்த வருஷம் 2 ப்ராஜெக்ட்டு, தக் லைஃப், இந்தியன் 3 எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும் கண்டிப்பாக அப்படின்றது தான் ரெட் ஜெயின்டோடைய இறுதி முடிவு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நம்மளும் வந்து நிறைய குழப்பத்தில் இருந்தோம், ஐயோ என்னடா இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரிலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுப்பா, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத உறுதிபட வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good. So sweet of Red Giant Movies அப்படிங்கிறதான். ஸோ நம்ம இந்தியன் 3 விஷுவலாக நம்ம வந்து பார்த்துட்டு மிரள போகிறோம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So I am very very happy for that. So நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் 3 திருப்பி ரிவே ஆகிறதுக்கு சந்தோஷமாக இருக்கா? ஏன்னா இப்போ தான் நமக்கு அப்டேட் வந்துச்சு. ஸோ டேக் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரெட் ஜெயிண்ட்டு. ஸோ லைக் ஆகலாலும் சரி, ஆர்கேஎஃப் இதை தலையிட மாட்டான், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் உள்ளே இறங்கி சும்மா விளையாட போகுது அப்படிங்கிறது தான். அடுத்து சிரிசா ஃப்ரம் நம்ம சுழல் 2 ஃப்ரேம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுழல் 2ல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் நல்லா இருக்குது அந்த வெப் சீரிஸ்ன்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து பாராட்டியிருக்காரு. அதுக்கு அவங்க ஒரு மீட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க, எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ கமல் சார் மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு அவங்க அப்படியே மிரண்டு போய் அப்படியே நின்றுட்டாங்களாம். ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அப்படியே கண்ணு கிண்ணெலாம் அப்படியே இதாகிட்டு. ஏன்னா கமல் சாரில் நானே மீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்னை வந்து நீங்கள் உங்கள் நான் தானே, நான் உங்கள் சேனல் பார்த்துருக்கேன் அப்படின்னு கமல் சார் பார்த்துட்டு ஐயோ நம்மளே பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி நானே வந்து ஒரு நிமிஷம் பிளாங்க் ஆகிட்டேன். அப்போ அந்த பொண்ணுக்கு இருக்காதா என்ன, பயங்கர பிளாங்க் ஆகிட்டாங்களாம். சரி நீங்கள் என்ன பேசுனீங்களா, அவரை பற்றி ஏதாவது சினிமா பேசுனீங்களான்னு கேட்டாங்க ஆங்கர். அதுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை, நான் அங்கே நடந்த வைபையும் நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு எதுவும் பேசவும் தெரில, அவரை பார்த்து நானே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சிரிசா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. சுழல் டூல் நடித்தவர். ஸோ வேறு லெவலில் இருந்தது அந்த இது பார்த்ததுக்கு அப்படிங்கிறத நம்மளை பார்த்த மாதிரியே இருந்துச்சு அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். அடுத்து வசந்த பாலன் அவர்கள் இந்தியனில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். அதாவது அது வரைக்கும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருந்த Shankar sir, Kamal sir and Vasanthabalan அவர்கள் அந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதாவது என்னென்னா, வயசான ஆள் அந்த கேஸ் சிலிண்டர் சீன் இருக்குல்ல, கைதானு அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். அந்த சீனில் வந்து ரொம்ப வேகமாக வந்து பண்ணுங்கன்னு சொல்லி வசந்தபாலன் நடிச்சு காட்டினோடனே இந்த வயசுக்கு எப்படியா வேகமாக பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒரே கத்தான் கமல் சார். சங்கர் சார் தெரிச்சு ஓடிட்டாரான். உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வசந்தபாலனை மட்டும் மாட்டி விட்டு போயிட்டாங்க. அவர் அங்கே உட்காந்து கதறிட்டு இருக்கார். கமல் சார் திட்டு திட்டிருக்காரு இங்கிலீஷ்லேயே, அதுலேயும் பயங்கரமாக திட்டிருக்காரு. அதுக்கடுத்து வேலைக்கு வரல அவர் ஒரு நாள். அப்புறம் சங்கர் சார் கூப்பிட்டு திருப்பி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணிலே படாமல் அப்படியே பண்ணிட்டு கடைசி இப்போ வெயில் படத்தப்ப பசுபதி வந்து கமல் சார் வந்து பாராட்டியிருக்கார், நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ எதுவும் காட்டிக்கலையா கமல் சார். இவரும் வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி வந்து வந்தாராம். மற்றபடி கமல் சாருடைய பெரிய ரசிகனா அவர். ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அவருக்கு வந்து இன்னும் ஆறாத வடுவாக இருக்கிறது அப்படிங்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக இந்தியன் 2லேயும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காருல்ல, அப்பயும் வந்து பார்த்துட்டு அந்த ஒரு பேட்டர்ன் வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவருடைய அந்த இணக்கம் அப்படிங்கிறது இன்னும் ஆகலை மாதிரி சொல்லியிருந்தார். அடுத்து Thug Life OTT 149.7 கோடி, ஓவர்சீஸ் 63 கோடி, மொத்தமாக 212 கோடி. இன்னும் தேட்ரிக்கல் இருக்குது, டிவி ரைட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி கன்ஃபார்ம். படம் பட்ஜெட் 100 கோடி தான். இப்போயே டேபிள் ப்ராஃபிட். ஸோ ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பட் இந்த படம் ஜெயிக்கணும் கமல் சாருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு விருப்பமாகவும் இருக்கிறது. ஓகேவா? அடுத்து சரியான ஹை பிச்சில் எவனாவது ஒருத்தன் பயங்கரமாக பாடினாலே பயங்கரமாக இருக்கும். ஆனால் கமல் சார் அதில் பாடினார்னா அதில் மெய்யழகன் அப்படின்ற அந்த படத்தில் பயங்கரமாக வந்து பாடியிருப்பார், உங்களுக்கு தெரியும். ஆனால் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி அப்படின்ற அந்த பாடல் கமல் சார் பாடும் பொழுது வெரைட்டி ஆஃப் ஹை பிச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, பாடகர் கார்த்திக். ஸோ நான் கூட கமல் சாருக்கு ஹை பிச் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துருக்கோம் அவருடைய இது. பட் அவர் அந்த டைம்லேருந்தே அவ்வளோ பாடுறாரு அப்படிங்கிறது நான் வந்து இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ரீசெண்டாக தான் அப்படி பாடுறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் விக்ரம்லேயே வந்து பாடியிருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்தளவுக்கு கமல் சாருடைய அந்த வாய்ஸ் வேற லெவல் ரகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தக் லைஃபுடைய ஸ்டோரி ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஒரு கேங்ஸ்டர், சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஆனாலும் வந்து அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர். ஸோ ரெண்டு பேரும் வந்து அப்பா பையன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வழக்கம் போல் உருட்டு தான், இது பெருசாக எடுத்துக்காதீங்க, எப்பயும் வர்றது தான். அதனால் இதை வந்து அப்படியே தட்டி விட்டு போயிருங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். அடுத்து 1987 GK today அப்படின்ற ஒரு பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்கள் ஒரு விருது வாங்கினார் இந்திய அரசில் வந்து ஒரு சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சூப்பர் ஸ்டார் கமல் தான் வந்து போட்டாங்க அந்த பத்திரிகை அட்டப்படத்தில். இப்போ 87ல் பார்த்துக்கோங்க யார் கலக்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவலில் கமல் சார் பொறுத்த வரைக்கும் செம. அது மட்டும் இல்லாமல் Barry Osborne, Lord of the Rings உடைய ப்ரொடியூசர், 2012வது ஆண்டு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சாங்க கமல் சாரோட ஹாலிவுட் படம். அது ஏதோ எதிர்பாராமல் நடக்கலை போல். அதுக்கடுத்து FICCI ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. பட் அதுக்கடுத்து அது மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் கமல் சார் பற்றி அப்டேட்ஸ். ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.